கும்பம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 ஜூலை மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுவதுமாக பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கும்பம் ராசி அவிட்டம் 3 மற்றும் 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்கள். கிரக நிலைகள்: ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், ராகு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு, அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள்: 9/7/2024 அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/7/2024 அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 15/7/2024 அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26/7/2024 அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்கள்: உழைப்பதற்கு அஞ்சாத கும்பம் ராசி அன்பர்களே, நீங்கள் எதிலும் வெட்டு ஒன்று துண்டு இரண்டு என்று போல் செயல்படுவீர்கள். இந்த மாதம் உங்களுக்கு சகோதரர்கள் வகையில் ஏதாவது மன கஷ்டங்கள் ஏற்பட்டு மறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பூமி தொடர்பான பிரச்சனைகள் இழுபறியான நிலை காணப்படும். மன தெம்பு மகிழ்ச்சியும் தரும். அடுத்தவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் கொடுக்காமல் இருப்பது நல்லது. வீண் மன கவலைகள் நீங்கும். வாகனங்களில் செல்லும்போது கவனம் அவசியம். நண்பர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய உதவிகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் தாமதப்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபாடு இருப்பவர்கள் சற்று விழிப்புடன் இருப்பது நல்லது. பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கூடுதல் கவனம் செலுத்துவதும் நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதம் ஆகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலைச்சலையும் வேலை பளுவையும் சந்திக்க நேரிடும். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் மிகவும் நல்லது. சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எச்சரிக்கை தேவை. பெண்கள் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனமாக இருப்பது கூட நல்லதுதான். செலவு அதிகரிக்கும். வீண் கவலை உண்டாகலாம். கலைத்துறையினருக்கு கிரக சூழ்நிலைகள் சாதகமாக இல்லாததால் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு நன்கு உழைப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். உங்களது பேச்சு மற்றவர்களை மயக்குவது போல் இருக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் ராசிக்கு சுகஸ்தானத்தில் ஆட்சியாக அமைந்துள்ளதால் எங்கு இருந்தாலும் சுவையான ருசியான உணவை உண்டு மகிழ்வீர்கள்.
பஞ்சமாதிபதி புதன் சஞ்சாரத்தால் மன நிம்மதி ஏற்படும். சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு உங்கள் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீர்கள். பணவரத்து திருப்தியாக இருக்கும். செயல் திறமை கூடுதலாகவே உங்களுக்கு இருக்கும். பயணங்களும் செல்ல நேரிடலாம். மனதில் நிம்மதி ஏற்படும். சுற்றத்தினர் வருகை உங்களுக்கு இப்பொழுது மகிழ்ச்சியை கொடுக்கும். நண்பர்கள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படும். இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதில் செய்து முடிப்பீர்கள். மாணவர்கள் கல்வி பற்றிய கவலை தவிர்த்து விடுவது, கூடுதல் கவனத்துடன் படிப்பது மிகவும் நல்லது. வீண் அலைச்சல்கள் இருக்கும். அதனால் மனசோர்வு அடைய வேண்டாம். அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். வீடு வாகனங்கள் புதுப்பிக்க அல்லது புதிதாக வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். அதில் சாதகமான பலனையும் பெறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனை மேலோங்கும். பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். மாணவர்கள் புத்தி சாதுரியத்தால் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். மற்றவர்களின் பாராட்டுகள் உங்களுக்கு கிடைத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களின் கட்டாயத்திற்காக எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம். எந்த இடத்திலும் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. வாக்குறுதிகளை கொடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நன்மையை கொடுக்கும். விருப்பத்திற்கு மாறாக காரியங்கள் நடக்கலாம். மனம் தளராமல் இருப்பது மிகவும் நல்லது. வீண் ஆசைகள் தோன்றும். கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கான இந்த மாதத்திற்கு பரிகாரம்: அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு விளக்கு ஏற்றி வழிபட உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளும் வெற்றிகளும் கடன் தொல்லைகளும் அகலும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். பணவரவு அதிகரிக்கும். இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 15, 16. அதிர்ஷ்ட தினங்கள் 7, 8, 9. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.